எல்லோருக்கும் வணக்கங்க. இந்த வீடியோ பதிவை போடுறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷங்க. ஏன்னா என்னோட அதாவது என்னோட ஒரே ஒரு கோழி அதோட வாழ்க்கை பயணம் எப்படி ஆரம்பிச்சிச்சு, என்னெல்லாம் அதுங்க அதுவை நாங்கள் பார்த்துக்கிட்டோம் அப்படின்றத வந்து ஒரு வீடியோ பதிவாக போடலான்ட்டு தாங்க ஒரே ஒரு கோழிக்கு மட்டும் ஸ்பெசிஃபிக்காக எடுத்து நாங்கள் எப்படியெல்லாம் பண்ணையில் வளர்க்குறோம் அப்படின்ட்டு வீடியோ பதிவாக போடலாம் அப்படின்ட்டு இந்த வீடியோ வந்து ரொம்ப நாளாக ஷூட் பண்ணதுங்க. அதை சரி இன்றைக்கி எல்லாமே எடிட் பண்ணி போட்டுடலான்னு தாங்க நாங்கள் இது பண்ணோம். மொத மொத எங்கள் கழுத்தம்மாவை வந்து நான் கசாப்பு கடையில் தாங்க பார்த்தேன். பார்த்ததுமே லவ் is first சைட்டுன்ற மாதிரி எனக்கு பார்த்ததுன்னே ரொம்ப பிடிச்சி போச்சுங்க. எடுத்துகிட்டு வந்துட்டேங்க காசு கொடுத்து. எடுத்துகிட்டு வந்ததுலேருந்து எங்கள் கூட ஒரே நாள்லே பழகிட்டாங்க. அவளை நாங்கள் கட்டி போடலை, ஒரு இடத்துக்கு பஞ்சாரம் போட்டு அடைக்கலை, ஒரே நாளில் எங்களோட அவள் பழகிட்டா. ஏன்னா ஏன்னு தெரியல, அந்த கசாப்பு கடையிலேயேவும் அவளுக்கும் என்ன எங்களுக்கும் ஏதோ ஒரு கனெக்ஷன் ஆயிடுச்சு போல இருக்குது. வந்த ஒரு பத்து நாள்லேயே முட்டை வச்சுட்டாங்க. முழு வளர்ச்சி அடைந்த வெடக்கோழியாக தாங்க நாங்கள் அந்த கசாப்பு கடையிலேருந்து வாங்கினோம். ஒரு பத்து நாள் எங்கள் சேவலோட சிறுவிட சேவலோட இருந்தாங்க. பத்து நாள்லேயே வந்து அவள் வந்து கரு கூடிருச்சுங்க. கூடி வந்து ஃபஸ்ட்டு முட்டை இப்போ நான் முன்னாடி காட்டினேன் இல்லைங்க, அது ஃபஸ்ட்டு முட்டை. அதை மொத்தம் ஒரு பதினஞ்சு முட்டை வச்சாங்க. அதை அடை வச்சுருந்தாங்க. எல்லாமே பொரிச்சிட்டாங்க. ஆனால் ஒரே ஒரு குஞ்சு மட்டும், ஒரு முட்டை மட்டும் பாதி வெளி வந்து பாதி வெளி வராமல் இருந்துச்சுங்க. இது ஃபஸ்ட்டு டேங்க. அதை நாங்கள் எடுக்க வந்து நான் அந்த குஞ்சுக்கு ஹெல்ப் பண்ணிகிட்ருக்கும்போது எங்கள் கழுத்தம்மாவும் ட்ரை பண்ணாங்க. ஏன்னா அது அவளுக்கு அந்த ஃபீலிங் புரிஞ்சுக்கிடுச்சு. நாங்கள் அந்த குஞ்சை வந்து துன்புறுத்தலை, அதை நாங்கள் க்ளீன் பண்ணுறோம் எடுக்கிறோம் அப்படின்ட்டு புரிஞ்சுக்கிட்டு அவங்களும் கொஞ்சம் எடுக்க ட்ரை பண்ணாங்க. எங்களுக்கு அது ரொம்ப ஹாப்பி மூமெண்ட்டாக இருந்துச்சு. அப்புறம் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு மறுபடியும் அவகிட்ட பாருங்களேன் எப்படி க்ளீன் பண்ணுறா பாருங்களேன், எடுக்கிறா, அது ரிமூவ் பண்ணுறா, என் குஞ்சுக்கிட்ட இருக்கா அப்படின்ற மாதிரி அதை மெல்ல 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 எடுக்கிறா. அந்த சென்சிட்டிவான இடத்துக்கு போய் அந்த இடத்துலேருந்து அந்த குடலை ஒட்டு குடலை எடுக்கிறா பாருங்களேன். எடுத்து முடிச்சுட்டு மறுபடியும் நாங்கள் அந்த அவகிட்டேயே நாங்கள் அந்த குஞ்சை கொடுத்துட்டோங்க. இதெல்லாம் நாங்கள் வீடியோவில் பார்க்குறதுக்கு எங்களுக்கே ரொம்ப ஹாப்பியாக இருக்குங்க. நீங்களும் இதை பார்த்து சந்தோஷப்படுவீங்க அப்படின்னா இதை நாங்கள் ஒரு ஒரு வீடியோவாக நாங்கள் எடுத்தோங்க. இப்போ வந்து குஞ்சு ஒரு பதினஞ்சு குஞ்சு பொரிச்சிருந்தாங்க. பதினஞ்சு குஞ்சையும் ஒன்று ஒன்றா எடுத்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வெல்லம் கருப்பட்டி, அதாவது கருப்பட்டிக்கு கலந்த தண்ணியை கொஞ்சோண்டு லைட்டாக மஞ்சப்பொடி போட்டு ஃபஸ்ட்டு ட்ரிங்காக குஞ்சுங்களுக்கு கொடுத்தோங்க. குஞ்சுங்களுக்கும் கொடுக்கணும், தாய்க்கும் கொடுக்கணுங்க. ஏன்னா அடைக்கோழி வந்து ஒரு இருபத்தி ஒரு நாள் குஞ்சுங்களுக்காண்டி அடக்காக்குங்க. இடையில இடையில வந்து தீவனமும் சாப்பிடும். இருந்தாலும் வந்து கொஞ்சம் அவங்க வந்து எப்படி சொல்கிறது, உடம்புல எந்த ஒரு சத்தும் முழுமையாக இல்லாத மாதிரி தாங்க கொஞ்சம் சோர்வாக இருப்பாங்க. அதனால் அவங்களுக்கும் வெள்ளை தண்ணி வந்து ரொம்ப முக்கியங்க. அவங்களும் நல்லா குடித்தாங்க. அதுக்கடுத்து கோழி தீவனங்க, சார்ட்டடு, அதாவது கோழி தீவன கடையிலே கிடைக்கும் குஞ்சுகளுக்கான தீவனம். அதை தாய்க்கும் சேர்த்து போட்டு தாங்க அதை அப்படி பராமரிச்சிட்ருந்தோம். அதை தாங்க எடுத்து எடுத்து ஒன்று ஒன்றா கொடுத்துட்ருக்கா குஞ்சுங்களுக்கு. அதை அப்படியே ஒவ்வொரு நாளும் அழகாக பார்த்துட்டு இருந்தேங்க. எங்களுக்கே ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு அது அவங்களோட அவங்களோட ப பயணம் செய்கிறது. அப்புறம் இது வந்து அஞ்சாவது நாளுங்க. அஞ்சாவது நாளில் என்ன ஆச்சுன்னு தெரியல, இந்த குஞ்சுக்கு அப்படியும் ஒரு குஞ்சு மட்டும் இறந்து கிடந்துச்சுங்க. அது அவள் மிதிச்சிட்டாளா இல்லை என்ன பண்ணிட்டா அப்படின்னு தெரியலங்க. ஒரு குஞ்சு மட்டும் இறந்து கிடந்துச்சு. ரொம்ப நெ ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்துச்சுங்க. ஏன்னா ஒன்றுன்னா பார்த்து பார்த்து இப்போ தான் இவள்கிட்ட இருந்து தான் அந்த பண்ணையே ஸ்டார்ட் பண்ணுறோமா, இந்த குஞ்சுகளில் தான் இன்னும் அடுத்து பெருக்கணுன்ற சூழ்நிலையில் வந்து இப்படி ஆயிடுச்சு அப்படின்ட்டு பாருங்களேன். அந்த அம்மாவோட பாசன்றது இதுதான். எழுப்புறாங்க பாருங்களேன், எழுந்துரு எழுந்துருன்ட்டு. ஆனால் அது ஒரு சடலமாக இருக்கிறது வந்து குஞ்சுங்களுக்கும் சக குஞ்சுங்களுக்கும் தெரியல, அம்மாவுக்கும் தெரியல. எழுப்பிக்கிட்டே இருந்தால் எங்களுக்கே ரொம்ப கஷ்டமாயிருச்சு. இந்த வீடியோ ஷூட் பண்ணும்போதெல்லாம் அந்த குஞ்சை இறந்த குஞ்சை கூட எங்களால் எடுக்க முடியலங்க. அதுக்கு பாருங்களேன், அந்த வெப்பத்தை கொடுக்கறதுக்கு பக்கத்தில் வந்து வந்து உக்காந்தாங்க அடக்காக்குறதுக்கு. ஆனால் அதுக்கு தான் உயிர் இல்லைன்றது அவளுக்கு தெரியல. அது எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சுங்க. இதை வந்து நாங்கள் நீங்கள் கஷ்டப்படுவீங்க அப்படின்னு நினச்சி போடலைங்க. இது ஒரு அவங்க அந்த ஐந்தறிவு ஜீவன் வந்து அதை எப்படி ஃபீல் பண்ணுறா அப்படின்றது எங்களுக்கே ஒரு ஆச்சரியமாக இருந்துச்சுங்க. இது வந்து பதினஞ்சாவது நாளுங்க. குஞ்செல்லாம் கொஞ்சம் பெருசு பெருசு பெருசாக ஆயிட்டாங்க. கொஞ்சம் நல்லா கொஞ்சம் ரை லைட்டாக ரெக் ரெக்கையும் முளைச்சிருச்சுங்க. கொஞ்சம் அவங்களோட அந்த உடம்பு சூடு வந்து அவங்களுக்கு கிடைக்கிற அளவுக்கு அந்த ரெக்கை வந்து முளைச்சிருந்துச்சுங்க. இதையும் பார்க்க எங்களுக்கு சந்தோஷமாக இருந்துச்சு. அந்த ஸ்டார்டட் வந்து தொடர்ந்து கொடுக்கிட்டே கொடுத்துக்கிட்டே இருக்கணுங்க. ஒரு ஒரு மாதம் இல்லைன்னா ஒன்றரை மாதம் முழு வளர்ச்சி அடைந்த கோழி தீவனம் போடுறதுக்கு முன்னாடி இந்த ச ஸ்டார்டர் குஞ்சு தீவனம் வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கணுங்க. தாய்க்கும் சேர்த்து கொடுக்கணும். ஏன்னா அந்த சத்தும் தாய்க்கும் கிடைக்கணுங்க. அதை தாங்க எங்கள் குஞ்சுகளெல்லாம் கொத்தி கொத்தி சாப்பிட்றாங்க. இது வந்து இருபத்தி இருபத்தி அஞ்சாவது நாளுங்க. நல்ல கோழி குஞ்சுங்களெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் பெருசு பெருசாக ஆயிட்டாங்க. எங்களுக்கே ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு. நாங்கள் வந்து ஒரு நாலுக்கு ரெண்டு அந்த சைஸில் வந்து கோழி கூண்டு வந்து வலையில் போட்டு அவ அவங்களோட எச்சங்கள் எல்லாம் கீழே விழுகிற மாதிரி நாங்கள் அந்த கோழி கூண்டு அமைப்பு செஞ்சுருக்கோங்க. ஏன்னா நம்ம தரையில் கூட விடலாம். ஆனால் தரையில் விட்டால் அந்த குஞ்சுங்களோட வளர்ச்சி அவ்வளோவா இருக்காதுங்க. சளி, அப்புறம் அதோட எச்சங்களை வந்து அந்த கொத்தி கொத்தி அந்த உணவோடு கலந்து சாப்பிட்றனால நோய் தொற்று எல்லாமே வந்துருன்ட்டு நாங்கள் இந்த மாதிரி போடுறோங்க. அடுத்து வந்து அசோலா அந்த ஃபீடாக போட்டோங்க. இருபத்தஞ்சாவது நாள்லேருந்து நல்லா சாப்பிட்டாங்க. பாருங்களேன், குஞ்சுங்கள்லாம் அழகழகாக கொத்தி சாப்பிட்றது பாருங்களேன். அசோலா போட்டால் நல்லா ரிச் ப்ரோட்டீனுங்க. இது நம்ம நம்ம கால்நடைகளுக்கு, மாட்டுக்கும் கொடுக்கலாம், ஆட்டு ஆடு அப்புறம் கோழிங்களுக்கு இது பசுந்தீவனமாக அவங்களுக்கு ஒரு பெனிஃபிட்டாக இருக்குங்க. அதை நாங்கள் கொடுத்துட்டு வந்தோங்க. சின்ன தொட்டி இருந்தால் போதுங்க. சின்ன தொட்டியிலேயேவும் இந்த அசோலா விதைகள் இப்படி பச்சையாகவே விதையாகவே இருக்குங்க. அதை தூவி லைட்டாக தூவி விட்டு அந்த மண் கலந்த தண்ணியில் தூவி விட்டாலேவும் அது அப்படியேவும் வளர்ந்துருங்க. அது அசோலாவை கூட இன்னொரு வீடியோவாக கூட நான் இப்போ எப்படி மேக் பண்ணுறதுன்னு கூட ஒரு வீடியோவாக போடுறேங்க. அதுங்களெல்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிட்டாங்க. எங்களுக்கே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அவங்களுக்கு எடுத்து எடுத்து கொடுத்து சாப்பிட வச்சுட்டு இருந்தாங்க. கோழி வளர்க்குறதுல மொத மொத பொறுமை பொறுமையும் அந்த சகிப்புத்தன்மையும் முக்கியம்னு ஏற்கனவே வீடியோவில் சொல்லியிருக்கேங்க. அதே மாதிரி ந நம்ம கொஞ்சம் அவங்கக்கிட்ட டைமு ஸ்பெண்ட் பண்ணணுங்க. அதாவது நம்ம நேரத்தை செலவழிச்சாதான் அவங்களுக்கு என்னென்ன தேவை இருக்குது, ஏதாவது நோய் இருக்கா, இல்லை நம்ம ஏதாவது செய்யணுமா, அவங்களுக்கு அடுத்தடுத்த தீவனங்கள் வந்து வேறு வெரைட்டி எதுவும் போடணுமா அப்படின்ற ஒரு நம்மளுக்கு ஒரு நாலேஜ் கிடைக்குங்க. சரி, ஒரு அரிசியை போடுவோம், கம்பை போடுவோம், கோழியை திறந்து விட்டாச்சு, அதுங்களாம் வளர்ந்துக்குங்க, தாய் இருக்குல்ல குஞ்சுங்களை பார்த்துக்குங்க அப்படின்ட்டு நம்ம கடமைக்கேன்னு அவங்கள பார்த்துக்கிட்டா அவங்களும் கடமைக்குன்னே தாங்க வளருவாங்க. நல்லா அந்த நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகாதுங்க. தாயினால் எத்தனை குஞ்சுங்களை பார்க்க முடியும்? ஒரு அஞ்சு குஞ்சு நாலு குஞ்சு வரைக்கும் நல்லா தீவனம் எடுத்து கொடுத்து கொடுத்து வளர்க்குங்க. அதுக்கு மேலே முடியாதுங்க. இப்போ வந்து இருபத்தி எட்டாவது நாளுங்க. இங்கே கொஞ்சம் அந்த ம அரிசி, அதாவது வேக வச்ச சாதத்தை வந்து கொஞ்சம் குழம்போட, மசாலா குழம்போட சேர்த்து கொடுக்குறேங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து இந்த மசாலா, மஞ்சள், இந்த மிளகு இதெல்லாம் கலந்து கொடுத்த அந்த குழம்பு, ரசம் இதெல்லாம் கொஞ்சம் பிணைஞ்சு போட்டு விட்டால் அந்த குஞ்சுங்களுக்கு வந்து இந்த ஸ்டேஜில் வர அந்த சளி தொற்றுகள் வந்து இருக்காதுங்க. ஏன்னா நம்மளேவும் நம்மளுக்கேவும் காய்ச்சல் சளின்னு அந்த கஷாயம் போட்டு கொடுக்குறாங்க பாருங்களேன், அது உணவோட கலந்து அந்த கஷாயம் மாதிரி நம்ம குழம்பையே கொஞ்சோண்டு போட்டால் அதுங்களுக்கு நல்லா ஹெல்த்தியாக வளருங்க. பாருங்க, எல்லாம் பெருசு பெருசாக புசு புசுன்னு வளர்ந்துட்டாங்க. எங்களுக்கே பார்க்க சந்தோஷமாக இருந்துச்சு. சரி, இதுவும் ஒரு கோழி வளர்க்குறது எப்படி, அந்த குஞ்சுங்கள் வளர்க்குறது எப்படின்ட்டு நீங்களும் தெரிஞ்சுக்கிங்க அப்படின்னு தாங்க இந்த வீடியோ ஷூட் பண்ணது. இப்போ பாருங்களேன், குஞ்சுங்கள்லாம் பறக்கிற ஸ்டேஜுக்கு வந்துருச்சுங்க. இந்த ஸ்டேஜில் வந்து ஒரு ரெண்டு மாதம், அதாவது ஒரு மாதம் குஞ்சுலேவும் நாங்கள் பண்ணைக்கு கொண்டு போயிடுவோங்க. அந்த வீடியோவும் சேர்த்து போ இணைச்சிருக்கேங்க, அதையும் நீங்கள் பாருங்கள். இப்போ பூரா நல்லா வளர்ந்துட்டாங்க. பண்ணைக்கு நாங்கள் ரெடி பண்ணி கூட்டு போகிற அளவுக்கு வளர்ந்துட்டாங்க. இத்தனை நாள் வீட்டில் இருந்தாங்க. ஏன்னா குஞ்சு தீவனத்தை வந்து மூணு நாலு வேளை அடிக்கடி தீவனம் போட்டுக்கிட்டு பார்த்துக்கிட்டே இருக்கணும். ஏன்னா தண்ணி சிந்துவாங்க, தீவனம் சீக்கிரம் தீந்துரும். அப்புறம் அதுங்களுக்கு ஏதாவது மெடிசன் வைக்கணும்னாலோ இல்லை வேறு ஏதாவது ஃபுட்டு கலந்து சத்தான தீவனங்கள் வைக்கலனாலும் பக்கத்தில் இருந்தால் தாங்க பராமரித்து பார்க்க முடியும். பாருங்களேன் எல்லாம் எப்படி பறந்து வர்றதுன்றதை. அதனால் நாங்கள் ஒரு மாதம் வீட்டில் அந்த மாதிரி நாலுக்கு ரெண்டு அந்த கூண்டு அமைப்பில் தாங்க வச்சு ஃபஸ்ட்டு வள வீட்டில் வளர்த்துட்டு அதுக்கடுத்து இப்போ பண்ணைக்கு கொண்டு வந்தாச்சுங்க. இப்போ அந்த வீடியோ கிளிப்பை தாங்க நீங்கள் பார்க்குறீங்க. இப்போ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அறிமுகமாகறாங்க பண்ணைக்கு. தாய்க்கோழிக்கு பரிச்சயம் இருக்குது பண்ணன்றது, ஆனால் குஞ்சுங்களுக்கு இதுதான். ஏன்னா வீட்டில் தான் பிறந்து வீட்டில் கொண்டு போய் நாங்கள் வச்சிட்டோமா, அதனால் வந்து இப்போ தான் மொத மொத பண்ணையை பார்க்குறாங்க, மண்ணையும் பார்க்குறாங்க. மண் தரை புல்வெளி இதையெல்லாம் பார்க்கவும் அவங்களுக்கே ஒரு ஒரு பிரமிப்பு, ஒரு பயம் எல்லாம் கலந்த ஒரு ஃபீலிங்காக தாங்க இப்போ எங்கள் குஞ்சுங்க இருக்காங்க. இப்போது பதினஞ்சு குஞ்சு பொரிச்சதில் இப்போ எங்களுக்கு ஒரு பத்து பன்னெண்டு குஞ்சு இருக்குங்க.
வந்து நோடு.
இப்போ மொத மொத பாருங்களேன், தரையில் வந்துட்டாங்க. இங்கே கூண்டுக்குள்ளே விட்டுட்டோம். இப்படி தாங்க நாங்கள் சுற்றி வேலி போட்டு ஒரு கூண்டாக அமைச்சிருக்கோம் ஒரு மூணு சென்டில். இப்போது இதுக்குள்ளே விட்டுட்டோங்க.
happiee
இங்கே மற்ற கோழிங்க இருக்காங்க, அதுங்களோட கொஞ்சம் பழகட்டும். இங்கேயே தான் இவங்களோட வாழ்க்கை அப்படின்றனால இங்கே கொண்டு வந்து விட்டுட்டோங்க. பாருங்கள், மொத மொத நாங்கள் கழுத்தமாக மண் மண் குளியல் போடுறா. ஏன்னா ஒரு மாதம் அதை மண்ணை வந்து விட்டு பிரிஞ்சனால, அது இல்லாமல் அடை காத்த கோழிக்கு வந்து கொஞ்சம் பேன் தொல்லை இருக்குங்க.
ட்ரெஸ் பூரா
இப்படி வந்து மண்ணில் கிண்டி அவங்கள அவங்க வந்து இது பண்ணிட்டாங்கன்னா அந்த மண் போய் அந்த அந்த பேனு வேறு ஏதாவது தொ தொந்தரவு இருந்தாலும் அதை வந்து இது பண்ணிடுங்க. அதனால தான் ஃபஸ்ட்டு இந்த மண் குளியல் போடுறாங்க. இதுலேயும் சாம்பல் கொஞ்சோண்டு போட்டு விட்டுட்டா இன்னும் பெஸ்ட்டுங்க. ஏன்னா சாம்பலில் வந்து அந்த ஆன்டிசெப்டிக் அந்த இது இருக்கிறனால வந்து அது இன்னும் நல்லா உடம்புக்குள்ளே போய் ரெக்கைக்குள்ளேயெல்லாம் போய் ஏதாவது சின்ன சின்ன புண்ணு பேன்கள் பேன்கள்னால சின்ன சின்ன புண்ணு தொற்றுகள் இருந்தாலும் அது சரியாயிருங்க. இப்போ பாருங்களேன், என்ஜாய் பண்ணிகிட்ருக்காங்க. குஞ்செல்லாம் முழிச்சு பார்க்குறாங்க, என்னடா என்ன இடத்துக்கு நம்மளை கூப்பிட்டு வந்திருக்காங்க, ஐயோ பயமாக இருக்குது அப்படின்னு பார்த்துட்ருக்காங்க. இப்போ சாயந்தரம் ஆயிடுச்சுங்க. முதல் நாள் அந்த இரவில் வந்து அவங்களோட இடத்த பழக்குறோங்க. ஏன்னா இங்கே ஃபஸ்ட் டைம் ஒரு இடத்துல அடைஞ்சாங்கன்னா அதே தாங்க லாஸ்ட்டு வரைக்கும் அந்த இடத்துலயே இருப்பாங்க. குஞ்சுங்களும் தாய் பின்னாடி பிரித்து விட்டுட்டாலும் குஞ்சுங்களும் அதே இடத்துல அடைவாங்க. இப்போ வந்து நாங்கள் ஒரு ஒன்றரை சென்ட்டுக்கு ஃபுல்லாக நாலு அடிக்கு சுவர் எழுப்பி ஃபுல்லாக வலை போட்டு ஒரு கூண்டு மாதிரி மேலே தகரம் போட்டு கூண்டு மாதிரி ஒரு செட்டப் பண்ணியிருக்கோங்க. அதில் வந்து முட்டை வைக்கிறதுக்கு குஞ்சு பொரித்த கோழிங்களுக்கு விடுறதுக்கோசரம் ஒரு ரெண்டு அடிக்கு ரெண்டு அடிக்கு ரேக் ரேக்காக பிரிச்சிருக்கோங்க. அதில் தான் ஃபஸ்ட்டு ரேக்கில் போய் அவங்களா விருப்பப்பட்டு போய் அடைஞ்சிருக்காங்க. குஞ்சுங்களை கூப்பிட்றாங்க வாங்க வாங்கன்னு, இதுதான் நம்ம கூடு வாங்க ச தூங்கலாம் அப்படின்ட்டு. இவங்க பூரா முழிக்கிறாங்க, என்னடா நம்மளை எந்த இடத்துக்கு கூப்பிட்டு வந்திருக்காங்க அப்படின்ட்டு கத்திக்கிட்டே இருக்காங்க. ஒரு ஒரு நாள் பழகுற வரைக்கும் நாளைக்கு இருந்து கோழிங்களுக்கு செட் ஆயிருங்க. மற்ற கோழிங்களும் இருக்காங்க, அவங்களும் இவங்க இந்த குஞ்சுங்கள் இதெல்லாம் பார்க்குறதுக்கு அவங்களுக்கும் அதிர்ச்சியாக இருக்கும், என்னடா குட்டி குட்டி குஞ்சாக இருக்குங்களே அப்படின்ட்டு. இவங்களும் சுற்றி பார்க்குறாங்க. இந்த பாருங்களேன், ஃபுல்லாக அடுத்தடுத்த கோழிங்கள்லாம் இருக்குங்க. இவங்க பூரா மேலே அந்த குச்சி நாங்கள் ரெண்டு ஒரு மூணு நாலு ரேக்கா மேலே குச்சி கட்டி விட்டுருக்கோங்க, மரம் மாதிரி. அந்த மேலே அடைஞ்சிக்குவாங்க. ஏன்னா பெரிய கோழிகள் வந்து மேலே அடைய தான் விரும்புவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்காங்க. இது மாதிரி அடுத்தடுத்த வீடியோ நான் தொடர்ந்து போடுறேங்க. இது ஒரு கோழிக்கு உண்டான வீடியோ தாங்க, அவங்களோட லைஃப் ஜேர்னி தாங்க நாங்கள் போட்டிருக்கேன். Thank you friends. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.